ஏ செல்லதாயக்கா, அந்த கோபால் வேலுக்கு என்னாச்சு? சீரியல் பல்பா வீட்டுல கட்டி வச்சிருக்கானே. பொண்டாட்டி தான் 3வது மாசம் வளகாப்பு நடத்தி முடிச்சாச்சு. வேற என்ன செய்ய அப்புறம் ரேடியோ பாக்ஸ் எல்லாம் கொண்டு வச்சிருக்கானே, குழாயெல்லாம் மாட்டி வச்சிருக்கான். இந்த சீரியல் பல்பெல்லாம் பாருங்க, நட்சத்திரம் மாதிரி வெடுக்கு வெடுக்கு மின்னிட்டே இருக்கு பாருங்க. ஒருவேளை பொங்கலுக்கு எதுக்கு மாட்டிருக்கானா? ஒரு வருஷமும் மாட்ட முடியல, இந்த வருஷம் புதுசா மாட்டிட்டு இருக்கான். எதுக்கு மாட்டி வந்தாலே அவன்கிட்ட தான் கேட்கணும் கோபால்கிட்ட.
ஏன் மாடத்தி தலை பொங்கலுக்கு என் மாமனார் பொங்கப்படி கொண்டு வரதுக்காண்டி இப்படி சீரியல் பல்பா மாட்டி வச்சிருக்கானோ? அப்படியும் ஒரு காலம் மாட்ட மாட்டானே. டீ கடையில டீ குடிக்கிறதுக்கு துட்டு கொடுக்க யோசிப்பானுங்க. எப்படி இப்படி மாட்டி வச்சிருப்பான்? வெறும் கஞ்ச பேராச்சும் அந்த பையன் கோபாலு எப்படி மாட்டி வச்சிருக்கான்னு தெரியல. யார்கிட்ட கேட்க, யார்ட்டையோ ஒரு ஆள்கிட்ட கேட்கணும் எதுக்கு மாட்டி வச்சிருக்கான்னு.
ஏ குப்புசாமி, இந்த கோபால் வேலுக்கு என்னாச்சு? வீட்டை சுத்தி ஒரே சீரியல் பல்பா கட்டி வச்சிருக்கானே, ஸ்பீக்கர் வச்சிருக்கான், குழாயெல்லாம் மாட்டி வச்சிருக்கானே, வீட்டுல எதுவும் விசேஷமா?
ஏன் மாலதி, உனக்கு விஷயம் என்னன்னு தெரியாதா? இந்த சின்னதாய்க்கு நீ பிறந்த நாளா, அதுக்கெல்லாம் இப்படி அலப்பறம் பண்ணுதான். லைட் கட்டி மைக் வாங்கி பீரல் வாங்கி அதை வாங்கி கட்டில் வாங்கி பண்ணிட்டாங்க. இவன் நம்ம போய் ஒரு 5 ரூபா கேட்டாலும் துட்டே இல்ல அப்படிமா மூக்குனாருமா. அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுதா பாரு. வீட்டுல இருந்து என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கான்னு தெரியல, பார்த்தா தெரியும் என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கான்னு.
சின்னதாயே கொடுத்து வச்சவ பத்தியா கோபாலு பிறந்த நாள்லாம் கொண்டாடுதான். அவளுக்கு ஒரு புருஷன் கிடைச்சிருக்கா, அப்படியே ஒரு புருஷன் நம்மளுக்கும் கிடைச்சிருக்கான புருஷன். நமக்கு பிறந்த நாளும் தெரியாது, பிறந்ததும் தெரியாது, பிறந்ததே வேஸ்ட். நம்ம அவ புருஷன் பிறந்த நாள் முதல் கொண்டு கொண்டாடுதான். தங்கமான மனுஷன் பிறந்த நாள் கொண்டாடுதான்.
ஏன் புருஷன் பொங்கலுக்கு ஒரு சேலை கேட்டேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு சேலை தானே கேட்டான், பொங்கலுக்கு சேலை கேட்பேன்னு கேட்டான். அவன் கேட்டான், நீ செய்த வேலைக்கு செஞ்சு குடிக்கிற வேலைக்கு உனக்கு சேலை ஒரு கேடா அப்படின்னு என்ன விரட்டி விரட்டி அடிக்கான். எனக்கு அப்படியே ஒரு புருஷன். சின்னதாய் புருஷனை பாரு, பிறந்த நாள் முதல் கொண்டு கொண்டாடுதான். அவன் அப்படியே ஒரு வரம் வாங்கிட்டு, நம்ம இப்படியே ஒரு வரம் வாங்கிட்டு இருக்கோம். என்ன செய்ய?
சரி, இந்த கோபால் பையன் லைட் கீட்லாம் மாட்டி வச்சிருக்கானே, முட்டாய் கிட்டாய் தருவானா இல்ல சோறு போடுவானான்னு தெரியலையே, அவனை பார்த்து கேட்கணும்.
ஆனா என்ன செல்லதாயி, நீ கூறு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. லைட் எல்லாம் போட்டிருக்கான், மைக் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான், அந்த குழாயெல்லாம் கட்டிருக்கான், ஸ்பீக்கர் எல்லாம் வந்து இறக்கிருக்கானே. 3 மணிக்கு கேக் வெட்டணுமா, சாக்லேட் கொடுக்கணும் எல்லாத்துக்கும். 5 மணிக்கு கறிச்சோறு எல்லாருக்கும் வந்துருக்காங்க. கோபால் வீட்டுக்கு கறிச்சோறு சாப்பிட வேற எங்கேயும் போயிடாத, மறந்து இங்க வந்து சேர்ந்து கறிச்சோறு சாப்பாடு விட்டுறாத அன்னைக்கு.
அண்ணன் வார கோபால பொண்டாட்டிக்கு 3 மணிக்கு கேக் வேணுதான், சாக்லேட் கொடுத்தா 5 மணிக்கு பிரியாணி சோறு போடுறான். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பிரியம், எனக்கு ஒரு பிரியான்னு போக வேண்டியதான். சின்னதாய் உண்டானாலே உண்டானா கோபால் உள்ளங்க ஏதாச்சும் தாங்கு தாங்கு தாங்குதான் பொண்டாட்டிய. என் புருஷன் வெறும் குடிகாரன், சாரத்தை தலையில காட்டிக்கிட்டு சட்டையை காலில் ஓட்டிக்கிட்டு வாரான். இவன் ஒரு பிரியனா கண்ணு முன்னு தெரியாம குடிச்சிக்கிட்டு வாரான். என்ன செய்ய, தலையில சாரத்தை போட்டுக்கிட்டு சிக்கிட்டே சிக்கிட்டே வாரான். இவன்லாம் ஒரு பிரியனா என்ன செய்ய, நானே இவங்க காலம் கழிக்கிறான் சரி.
சரி, நான் போய் சுவாலி போய் பார்க்க அந்தியாலும் கோபால் வீட்டுக்கு வரணும். அந்தியாலும் எல்லாரும் இங்க வந்துருங்க கோபால் வீட்டுக்கு. வராம இருந்தாலும் அப்புறம் கறிச்சோறு கிடையாம போயிரும். அதனால வந்துருங்க எல்லாரும்.
ஏன் மாடத்தி அந்தியால எங்க சின்னதாய் வீட்டுக்கு வரும்போது தூக்காளி கொண்டு வந்துரு. நம்ம வீட்டுக்கு போகும்போது கறிச்சோறு வாங்கிட்டு போவோம் சின்னதாயிட்டு. அதெல்லாம் 3 நாள் வச்சு சுட சுட வச்சு சாப்பிடலாம், ஒண்ணும் செய்யாது அந்த சோறு.
ஏ செல்லதா, ஏன் இருக்க போல சின்ன சின்ன வாளியால இருக்கு, பெரிய வாளி ஒண்ணு இல்லையா? சோறு வாங்குற மாதிரி ஒரு குத்து பண்ணி கொண்டாட்டா, ஒரு குத்து பண்ணி சோறு வாங்கிட்டு போகுது.
ஏன் மாடத்தி குத்து பண்ணி கொண்டு வந்தா எல்லாம் சிரிச்சு விடாவ. இங்க ஒரு கஞ்சி அவங்க குத்து பண்ணி கொண்டு வந்துட்டான்னு சொல்லி சொல்லி சிரிச்சு விடாவ. நீ ஒரு பிளாஸ்டிக் வாளியை கொண்டு வா, இல்ல ஒரு தாள் எடுத்து வா, தாலியாவது அள்ளிட்டு போகலாம்.
சரி சரி, வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் வாளி ஒண்ணு இருக்கு பத்தியா, நான் நல்லா கழுவி வச்சிருக்கேன், அந்த வாளி கொண்டு வரட்டா சோறு அங்க இருக்கு.
சரி, என்னத்தையாவது ஒண்ணு கொண்டு வா, சோறு வாங்கிட்டு போறதுக்கு சும்மா இருந்தா அப்புறம் நான் வாங்கிட்டு போகும்போது நான் வாங்கல நான் வாங்கல என்ன பார்த்து சொல்லக்கூடாது பத்தியா. ஒண்ணு கொண்டாலும் முந்தானை வச்சு முந்தானை சோத்தை அள்ளிட்டு போ, கறிச்சோரை விட்டுறாத.
சரி, அப்புறம் நம்ம போவோம், அஞ்சு ஆள வரும். சின்னதா வீட்டு முன்னாடி நின்னு பேசிட்டு இருந்தா அவளே ஆளை காண விட்ட பழக்கடா வீட்டுல இருப்பா போல. சரி, நம்ம ஒரு சுவாலியை பார்க்க போவோம், அஞ்சு ஆள வருவோம்.
எப்பா கேக்க வெட்டிடலாமா? நேரம் ஆயிட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிடணும், அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போகணும், சோரியல் கிடக்கும் எல்லாத்துக்கும். கேக்க வெட்டிடுவோம்.
மருமகளே கேக்க விட்டு மருமகளே, நேரம் ஆயிட்டு.
Happy birthday to you.
Happy birthday to you. அக்கா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா. சின்னதாய் அக்கா.
ஆண்டவா, என் மருமக 16 பெத்து பெருவாழ்வு வாழணும் ஆண்டவா.
மருமவளை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமவளை. இன்னைய தினத்தை போல என்னாலே என் மகன் கூட சந்தோஷமா வாழணும்.
ஏங்க இந்தாங்க கேக் சாப்பிடுங்க.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முதல்ல கூட, அப்புறம் எனக்கு தான்.
மாமி இந்தாங்க கேக், கேக் சாப்பிடுங்க.
மருமவளை மாமாவுக்கு வெட்டி கொடு மருமவளை.
மாமா இந்தாங்க கேக் வாங்கிக்காங்க.
மருமகளை சின்ன பிள்ளைகளுக்கு முதல்ல வெட்டி கொடு மருமகளை. சின்ன பிள்ளைகள் பாவம் மேல பாத்துட்டு இருக்காரு, பெரிய ஆளுக்கு நம்ம எப்படி திங்க? ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளைகள் கொடு.
ஏன் முண்டகன் இந்தா கேக் வாங்கிக்க. ஐயா எனக்கு கேக் அடிச்சுட்டே, எனக்கு கேக் அடிச்சுட்டே, நான் நல்லா கேக் திம்பனே. குள்ளமணி இந்தா உனக்கு ஒரு கேக். எங்க கேக் வெட்டின சந்தோஷத்துக்கு சின்னதா நம்மளெல்லாம் மறந்துடுவான்னு பார்த்து கேக் தராம அவளே தின்றான்னு பார்த்து நல்ல வேளை கூப்பிட்டு கேக் தந்தா.
சரி கேக் யாருக்கெல்லாம் தேவைப்படுது அந்த வெட்டி சாப்பிடுங்க. என் மருமக ஓயாம குனிய கூட ஆவார் பிள்ளைதாச்சு பொம்பளை.
சரி சரி, நான் எல்லாத்தையும் வெட்டி தரேன், வெட்டி தரேன், நீங்க எல்லாம் சாப்பிடுங்க.
ஏங்க உங்களுக்கு என் கையால ஒரு கேக் வெட்டி தரேங்க, சாப்பிடுங்க.
சரி, உன் ஆசையா கெடுப்பா, நான் வெட்டி தரேன், வெட்டி தரேன், நான் சாப்பிடுறேன்.
சரிம்மா, எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து சாப்பிட்டு போங்க. சாப்பாடு ரெடி பண்ணிருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போயிடாதீங்க வீட்டுக்கு.
மருமகளை நீ வீட்டுக்குள்ள போய் மருமகளை வெளியே நிக்காத, வெளியெல்லாம் பனி காத்து வீசுது, சளி பிடிச்சிக்கிடும், நீ வீட்டுக்குள்ள போய் இருப்போம்.
சரி மாமி நான் வீட்டுக்குள்ள போறேன்.
ஏன்னா கோபாலு எவ்வளவு ரூபாயில செலவழிச்ச, ஏற்கனவே வளகாப்பு பண்ணிருக்கு, அதுக்கு ஒரு தொகை செலவழிச்சிருப்ப. இப்ப பிறந்த நாள் வீட்டுக்கு மட்டும் செஞ்சு சும்மா இருந்தனால ஊருக்கு சோறு பங்கி போட்டு எவ்வளவு செலவு பண்ண அவ்வளவு பாட்டு தின்னுட்டு போயிருவாள். பிற சொல்லுவாங்க, இவனு துட்டு பிடிச்ச கொழுப்பா அவன் செலவழிக்கான்னு சொல்லுவாள் அவன.
நம்ம வீட்டுக்கு வந்தாலே ஃபர்ஸ்ட் பிறந்தாலும் அவளுக்கு அதான் எனக்கு கேட்டா பிறந்தநாள் கொண்டாடுவோமான்னு. சரி எப்பவுமே கொண்டாட போறோம், வருஷத்துல ஒரு தடவை கொண்டாட போறோம், முதல் பிறந்த நாள்னு கொண்டாடிட்டேன், இனிமேல் செலவு பண்ண மாட்டேன்.
ஏன்னா இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி கேட்கலாம் வெட்டுதியா, என் அப்பா தானே வர சொல்லான்னு இதெல்லாம் என் அப்பா தான் அவருக்கு வந்து சந்தோஷமா இருக்கும்ல. உன் குழந்தையா உன் மாமன் உன் மாமியார் எல்லாரும் வர சொல்லிருக்கலாம்ல. கண்ட அப்புறம் தின்ட்டு பாரு, வீட்டுல லாரி சாப்பிட்டு போட்டுமே வர சொல்லிருக்கேன்.
நான் எல்லாத்தையும் தகவல் சொன்னா ஏன் வரலன்னு தெரியல பத்தியா. சரி கேக் வெட்ட நேரம் ஆயிடுச்சுன்னு கேக் வெட்டினா சரி சாப்பிடறதுக்கு முன்னாடி வந்தாலும் வருவான்னு பாப்போம். வரலன்னா நாளைக்கு தான் போன் பண்ணி கேட்கணும், எதுக்கு வரலன்னு. நேர்ல போய் ஒரு 8 போய் பார்த்துட்டு வரணும்.
சரி செலவழிச்சே செலவழிச்சாச்சு, ஒண்ணி பேசி என்ன ஆகாது, ஒண்ணி பேசினா சண்டை தான் வரும். சரி வந்தாலும் ஒரு வாய் சோத்தை கொடுத்து அனுப்பு மாதிரி என்னத்த சொல்ல வேண்டாம்.
அண்ணா குப்புசாமி சொன்ன மாதிரி நான் வாட்டால தீயெல்லாம் வச்சு எரியுற சோறு தான் பொங்குதா போல. நான் போய் தூக்காதி போய் எடுத்துட்டு வரேன். நான் சும்மா கையாட்டிட்டு வந்துட்டேன், சும்மா சொல்லுதான்னு பிரியாணி தான் போடுதான் போல. நான் போய் வாரி எடுத்துட்டு வரேன்.
ஏ இப்பதானே என்ன வாட்டா வச்சு சோறு பங்க தான் இன்னும் வெந்திருக்காது போல, நேரம் ஆகும் போல. சரி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வருவோம் நம்ம.
ஏ அப்பா, கறி சோறு என்ன ருசியா இருக்கு, என்ன மனமா இருக்கு. இவ்வளவு வருஷம் நானும் உயிரோடு இருக்கேன், ஒரு நாள் இப்படி தின்னதே கிடையாதுப்பா. இன்னைக்கு விட்டுறக்கூடாது, நிறைய சாப்பிடணும்.
ஏ கிழவா, குறைய தின்னு நிறைய தின்னு விக்கிறாவ, விக்கி அடைச்சு செத்துறாத. குறைய தின்னு குறைய தின்னு. வீட்டுக்கு போகும்போது கோபால் தருவான், வாங்கிட்டு போ.
பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் இப்படி கறிச்சோறு முட்டை வைப்பா, நான் ஒரு இடத்துலயும் பாக்கலப்பா. கோபால பாரு எப்படி கறிச்சோறு போடலான்னு பாரு.
பிறந்த நாளுக்கு இப்படி சாப்பாடு, அப்ப புள்ள பிறந்தா ஒரு வாரம் சாப்பாடு போடுவோம் கோபால். அப்ப ஒரு வாரம் கோபால் வீட்டுலதான் சாப்பிடணும். வெறும் ஆக்கிட்டு சாப்பிடாது, வெறும் ஆக்கிட்டு வீட்டுக்கு போலான்னு பாக்கல. தின்னுட்டு எல்லாரும் மொய் எழுதிட்டு போங்க. ஒரு ஆளே நான் விட மாட்டேன், நான் தான் நோட்டு போட்டு மொய் எழுதுவேன். எல்லாரும் மொய் என்கிட்ட தரணும். யார் யாரு எவ்வளவு மொய் தான் நான் பக்கத்துல போறேன். மொய் எழுதணுமா? ஏன்டா யாரும் மொய் எழுதுன்னு சொல்லவே இல்லையே. சின்னதாய்க்கு பிறந்த நாள் கேக் வெட்டுதா, வாங்க எல்லாரும் கேக்கு தரான்னு தான் சொன்னாவ. மொய்யெல்லாம் நானே எழுத மாட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டுட்டு ஓடிடுவேன் வீட்டுக்கு.
எவ்வளவு முண்டகனே நீ எல்லாம் ஒண்ணும் மொய்யாதாண்டா, நீ நிறைய சோறு தின்னு, உன்னால எவ்வளவு சோறு திங்க முடியுமோ அவ்வளவு சோறு தின்னுட்டு அம்மாட்ட வீட்டுக்கு போ.
ஆமா, நமக்கு இலையிலும் சோறு வச்சிருக்கா, முன்னாடி வாரி வாரியா சோறு அதுல ஒரு வாளி என் வாளி, இன்னொரு வாளி செல்லவையாக்காக்கு, இன்னொரு வாளி குப்புசாமி அண்ணனுக்கு. நாங்கெல்லாம் சோறு வாங்கி வச்சிருக்கோம் வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு. ஐயா, நான் வாளி கொண்டு வரலையே, சோறு வாங்க ஏன்டா சொல்லலையே வாளி கொண்டு வான்னு. நானும் தூக்காளி கொண்டு வரல, நான் சாப்பிடணும் கேக் வாங்கணும்னு சந்தோஷத்துல ஓடி வந்துட்டேனே. எங்க வீட்டுல வேற பெரிய தூக்காளி இருக்கு, இப்ப சாப்பிட்டுட்டு தூக்காளிக்கு எடுத்துட்டு வரணும் சோறு வாங்கிட்டு போறதுக்கு.
பாவி மட்டும் எவ்வளவு ரூபாய் செலவழிச்சான்னு தெரியலையே, இப்படி ஊருக்கே சோத்த வாங்கி போடுறானே, இவ்வளவு பூரா வாலி வழியா வாங்கி வச்சிருக்காளே. கல்யாணத்துக்கு முன்னாதான் ஊதாரியா வந்து இப்பவும் ஊதாரி அலைதானே. அவனை நம்பி ஒரு பொண்டாட்டி பிள்ளை வரப்ப அவனுக்கு ஒரு எண்ணமே இல்லையே. சோத்த பொங்கி பொங்கி போட்டு சொத்தை பூரா அழிச்சிருவான் போல. எனக்குன்னு வந்து பிறந்திருக்கானே பிள்ளைன்னு என்ன செய்ய இவனை.
ஏ பாட்டி, சும்மா இரு. ஒத்த நாளா கோபால் சோறு தரேன், டெய்லியும் எங்களுக்கு சோறு தரான். ஒத்த நாள பொங்கி போட்டாலும் அவன் சொத்தாலேயே வைப்பது. நீ பேரன் பேத்தி இருந்தா அதுக்கெல்லாம் சோறு தரணும். கிளை இப்பவே சோறு தந்தா சோறு முக்கால அழுது, அப்பவுமே சோறு தரமுண்டா போல.
ஏல குள்ளமணி, இந்த சொத்தை சேர்க்கறதுக்கு நானும் உங்க தாத்தாவும் சாப்பிட்டும் சாப்பிடாமையும் மழையிலையும் காத்துலையும் அப்படி வேலை செஞ்சு சம்பாதிச்ச சொத்தை இவன் என்னன்னா ஊருக்கே பொங்கி பொங்கி போட்டு என் சொத்தை பூரா அழிச்சிருவான் போல. ஏக்கா அதெல்லாம் நீ ஒண்ணும் சங்கடப்படாதேக்கா, கோபால் மனசுக்கு நல்லா இருப்பான், ஆண்டவன் எல்லாமே நல்லதே கொடுப்பான், நீ பயப்படாத.
எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டே சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சாப்பாடு யாருக்கு வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க. எவ்வளவு சாப்பிட வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க.
சாப்பாடுலாம் நல்ல திருப்தியா வயிறார சாப்பிட்டோமா, குழந்தை குட்டியோட நல்லா இருப்போமா, ஒரு நோய் நொடி இல்லாம உன் பிள்ளைலாம் நல்லா ஆரோக்கியமா இருக்குமா, வாழ்க்கையில நீ நல்லா முன்னேறுவோமா, மனசார வாழ்த்துதாம்மா, நீ நல்லா இருப்போமா.
சின்னதா என் நண்பர்கள் சார்பா நான் உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.